ஹே வணக்கம். ஆதியாகமம் புத்தகத்தில் வரும் ஆதாம் ஏவாள் கதையை நான் உனக்கு சொல்கிறேன். ஆதாம் ஏவாள் பைபிள் கதை. கடவுள் யெகோவா தேவன் உலகை படைத்த பின் ஏதேன் தோட்டம் என்ற அழகிய சோலையை உருவாக்கினார். அங்கே அவர் ஆதாம் என்ற முதல் மனிதனை பூமியின் மண்ணிலிருந்து உருவாக்கினார். பிறகு ஆதாமிற்கு துணையாக இருக்க அவனுடைய விலா எலும்புகளில் ஒன்றை எடுத்து ஏவாள் என்ற முதல் பெண்ணை உருவாக்கினார். ஆதாமும் ஏவாளும் ஏதேன் தோட்டத்தில் வாழ்ந்து வந்தனர். அவர்கள் எல்லா விலங்குகளுக்கும் பெயரிட்டனர். எல்லா பழங்களையும் சாப்பிட அனுமதிக்கப்பட்டனர். ஆனால் கடவுள் அவர்களுக்கு ஒரு கட்டளையை கொடுத்தார். நீ தோட்டத்தில் உள்ள எல்லா மரங்களின் கனியையும் புசிக்கலாம். ஆனாலும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம். அதை நீ புசிக்கும் நாளில் சாகவே சாவாய். ஒரு நாள் ஒரு பாம்பு ஏவாளிடம் வந்து, இந்த மரத்தின் கனியை புசித்தால் நீங்கள் சாக மாட்டீர்கள், மாறாக நீங்கள் நன்மை தீமை அறிந்து கடவுளைப் போல் ஆகிவிடுவீர்கள் என்று ஆசை காட்டி கேட்டது. ஏவாள் அந்த பழம் பார்ப்பதற்கு அழகாகவும் ஞானத்தை கொடுக்கக்கூடியதாகவும் இருந்ததால் அதை எடுத்து புசித்தாள். பிறகு ஆதாமிற்கும் கொடுத்தாள். அவனும் அதை சாப்பிட்டான். அந்த பழத்தை சாப்பிட்ட உடன் அவர்கள் தாங்கள் நிர்வாணமாக இருப்பதை உணர்ந்து வெட்கப்பட்டார்கள். உடனே அத்தி இலைகளை தைத்து ஆடையாக்கிக் கொண்டார்கள். மாலை நேரத்தில் கடவுள் தோட்டத்துக்கு வந்தபோது அவர்கள் ஒளிந்து கொண்டார்கள். கடவுள் அவர்களை கூப்பிட்டு கேட்டபோது அவர்கள் தாங்கள் கீழ்ப்படியாமல் செய்த தவறை ஒப்புக்கொண்டார்கள். கீழ்ப்படியாமை மற்றும் கடவுளின் வார்த்தையை மீறியதால் அவர்களுக்கு தண்டனை கிடைத்தது. ஆதாம் ஏவாள் இருவரும் ஏதேன் தோட்டத்தை விட்டு வெளியேற்றப்பட்டார்கள். வெளியேறிய பின் ஆதாம் வியர்வை சிந்தி உழைக்க வேண்டியிருந்தது. ஏவாள் கர்ப்ப வேதனையுடன் குழந்தைகளை பெற்றெடுக்க வேண்டியிருந்தது. அதன் பிறகு மரணம் என்ற முடிவும் அவர்களுக்கு வந்தது. இந்த கதை பாவம் உலகிற்குள் வந்ததையும் கீழ்ப்படியாமைக்கு வரும் விளைவுகளையும் மனித வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்கள் எங்கிருந்து வந்தன என்பதையும் விளக்குகிறது.
இந்த கதையின் பாத்திரங்களைப் பற்றிய வேறு ஏதேனும் காட்சிகள் அல்லது வேறு கதைகளை உருவாக்க வேண்டுமா? அழகான இந்த கதையை நீங்கள் ரசித்திருந்தால் இது போன்ற இன்னும் பல சுவாரஸ்யமான தமிழ் கதைகளையும் சாகசங்களையும் பார்க்க அல்லது கேட்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காமல் உங்கள் ஆதரவை தாருங்கள். நன்றி.